ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. நமது விருப்பங்கள் நிறைவேற கீழ்கண்ட ஆஞ்சநேயர் காயத்ரி மந்திரத்தை தினமும் 108 தடவை சொல்லி வரலாம். ராம தூதரான ஆஞ்சநேயருக்கு பல பெயர்கள் உண்டு. வாயுபுத்திரன், கேசரி மைந்தன், மாருதி, அனுமன், சொல்லில் செல்வன், சுந்தரன் என பல பெயர்களில் அவர் அழைக்கப்படுகின்றார். அனுமன் ராமாயணத்தில் முக்கிய பங்கு வகித்தவர். பல சாகச செயல்களை செய்து காட்டியவர். சீதையை தேடி கண்டுபிடிக்க கடலை தாண்டியவர். வாலியிடம் இருந்து சுக்ரீவனை காத்தவர். ராவணனின் மகன்களை கொன்றவர். இலங்காபுரியை தீக்கிரையாக்கியவர். ராமர் கொடுத்த மோதிரத்தை சீதையிடம் சீதை கொடுக்க சூடாமணியை ராமனிடமும் கொடுத்து அவர்களின் முகத்தில் மகிழ்ச்சியை படரச் செய்தவர். வேகத்தில் தந்தை வாயுவுக்கு சமமான அனுமன் புத்தி கூர்மை, தைரியம், பராக்கிரமம், சக்தி, தேஜஸ் போன்றவற்றில் ராமனுக்கு நிகரானவர். இந்திரஜித் எய்த நாகபாணத்தால் மூர்ச்சையாகி விழுந்த லக்ஷ்மணனை காப்பாற்ற சஞ்சீவி மலையை பெயர்த்தெடுத்து தனது உள்ளங்கையில் தாங்கியபடி வந்தவர். மகாபாரத போரில் அர்ஜுனனின் தேர்கொடியிலிருந்து அவனுக்கு வெற்றியை தேடித் தந்தவர் அனுமன். ஆஞ்சநேயரின் விஸ்வரூபம் சீதைக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அதே விஸ்வரூபம் பீமனுக்கு பயத்தை கொடுத்தது. பொதுவாக பல இடங்களில் ஆஞ்சநேயர் இடது கையால் சஞ்சீவி மலையும் வலது கையால் கதையையும் தாங்கி பிடித்தபடி சிவந்த ஆடையை உடுத்திக்கொண்டு மார்பில் மணி மாலையை அணிந்தபடியும் இதயத்தில் ஸ்ரீராமனின் சரணங்களையும் வாக்கில் ஸ்ரீராம நாமத்தையும் தரித்து கொண்டு பக்தர்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்யும் தோற்றத்தில் காணப்படுகின்றார். நமது விருப்பங்கள் நிறைவேற கீழ்கண்ட ஆஞ்சநேயர் காயத்ரி மந்திரத்தை தினமும் 108 தடவை சொல்லி வரலாம். ஆஞ்சநேயர் காயத்ரி மந்திரம். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயு புத்ராய தீமஹி தன்னோ அனுமன் பிரச்சோதயாது. நாம் ஆஞ்சநேயரை அறிந்து கொள்வோம். வாயுவின் புத்திரனான அவர் மீது தியானம் செய்வோம். அனுமன் என்னும் பெயர் கொண்ட அவர் நம்மை காத்து அருள் புரிவார் என்பது அதன் பொருள். இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி வந்தால் தம்பதியர் ஒற்றுமை ஏற்படும். எடுத்த காரியம் வெற்றியாகும். பகைவர்கள் விலகுவர். கவலைகள் அகலும். நாவன்மை பெருகும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.